وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. قال رب اشرح لي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அண்ட சராசரங்களை படைத்து பரிபாலித்து ரட்சித்து காப்பாற்றக்கூடிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அவனது அருளும் கிருபையும் கருணையும் மன்னிப்பும் இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய தாபீன்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தபா தாபீன்கள் மீதும் உண்டாவதோடு இன்று அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மூமினான ஆண் மக் ஆண் மற்றும் பெண் மக்கள் மீதும் இனி தொடர்ந்து கியாமத்தால் வரை அவர்களை பின்பற்றக்கூடிய மூமினான ஆண்கள் மற்றும் பெண்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று கூறி இன்றைய பிரசங்கத்தின் தமிழகத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்ற தலைப்பிலே உரையாற்றப்பட்டது. பிரார்த்தனை என்பது தலையாய கடமை, பிரார்த்தனை தான் வணக்கம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கமே என்று குறிப்பிடுகிறார்கள்.
வணக்கத்திலேயே உயர்ந்த வணக்கமாக முதலிடத்தை பெற முதலிடத்தை பெறக்கூடிய வணக்கமாக இருப்பது பிரார்த்தனை செய்வதுதான். எனவே பிரார்த்தனை செய்வது என்பது ஒவ்வொரு அடியான் மீதும் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அடியான் பிரார்த்தனை செய்யாமல் இருக்கிறானோ அவன் அல்லாஹுக்கு இபாதத் செய்வதை விட்டும் புறக்கணிக்கக்கூடியவன் என்று பொருள். அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் தற்பெருமை கொள்ளக்கூடியவன் என்று பொருள். எனவே மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு வணக்கம் இருக்குது என்று சொன்னால் அது பிரார்த்தனையாகும். பிரார்த்தனை செய்வது ஒவ்வொரு மூமியின் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹு தாலா அதைத்தான் விரும்புகிறான். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத தாஇ இதா தஆன். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை குறித்து உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் அவனுக்கு அருகில் இருக்கிறேன் என்று சொல்வீராக. என்னை அழைத்து பிரார்த்தனை செய்வோரின் அழைப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். ஃபல்யஸ்தஜீபூ லீ, எனவே அவர்கள் எனக்கு பதிலளிக்கட்டும். வல்யுமினு பி, என் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி அடையலாம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அப்போ என்னுடைய அடியார்கள் என்னை குறித்து கேட்கும் பொழுது நான் அவனுக்கு அருகில் இருக்கின்றேன், என்னிடம் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா தெளிவாக இறுதி தூதரை சொல்ல சொல்கிறான். இவ்வாறு வசனம் இருக்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் ஒரு தன்னுடைய அடியான் தன்னிடம் கேட்பதை எந்த அளவுக்கு விரும்புகிறான், வலியுறுத்துகிறான் என்பதை இந்த ஒரு வசனம் நமக்கு சான்றாக இருக்கின்றது அருமை சகோதரர்களே. எனவே அப்படி ஒரு அடியான் அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவைகளை கேட்டு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எந்தெந்த சந்தர்ப்பங்களில் அந்த பிரார்த்தனை அவன் செய்தால் அது அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதற்கு சில ஹதீசுகள் இங்கே எடுத்து வைக்கப்படுகின்றன. அருமை சகோதர சகோதரிகளே, அம்பியா என்ற ஒரு அத்தியாயம், இருபத்தி ஒன்னாம் அத்தியாயம், அதுல அல்லாஹு தாலா நபிமார்கள் செய்த பிரார்த்தனைகளை எல்லாம் பட்டியலிடுவார். பட்டியலிட்டு முடித்த பிறகு அந்த அந்த நபிமார்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத்தி வயதுஊனனா ரகபம் வரஹபா.
இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூறாவது வசனம். நிச்சயமாக இந்த நபிமார்கள் எல்லாம், மேலே சொல்லப்பட்ட இந்த நபிமார்கள் எல்லாம் ஹைராத்துகளில் நன்மைகளில் முந்தக்கூடியவராக இருந்தார்கள். வயதுஉனா ரகபம் வரஹபா, ஆசையோடும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது ஆசை வைத்தவர்களாகவும் அல்லாஹ்வுடைய தண்டனை அஞ்சக்கூடியவர்களாகவும் எம்மிடத்தில் அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். இதுதான் நபிமார்களுடைய ஒரு முக்கிய பண்பாக இருந்தது. அப்போ அல்லாஹ்விடம் அவனுடைய ரஹ்மத்தை ஆசை வைத்து வைத்தவர்களாக, அவனுடைய அருளை ஆசித்தவர்களாக, அவனுடைய தண்டனை அஞ்சியவர்களாக அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒழுங்கை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது. மறுமையில சுவனவாசிகள் பேசக்கூடியது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். சூரத்து தூர் என்ற அத்தியாயத்தின் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாவது வசனம் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், ஃபமன்னல்லாஹு அலைனா வவகானா அதாப ஸமூம். சுவனவாசிகள் சுவனத்துக்கு போன பிறகு சொல்வார்களாம், அல்லாஹ் எங்கள் மீது உபகாரம் செய்திருக்கிறான், இல்லை என்றால் இந்த சுவனத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். எங்கள் மீது உபகாரம் செய்து, அல்லாஹ் எங்கள் மீது உபகாரம் செய்து வவகான அதாப சமூம், கொடிய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றினான் சொல்லிவிட்டு அடுத்தவர்கள் சொல்கிறார்கள், இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இன்னா குன்னா மின் கபு நதுஊஹு இன்னஹு ஹுவல் பர்ரு ரஹீம். நிச்சயமாக நாம் உலகத்தில் வாழும் பொழுது அவனை அழைத்துக் கொண்டிருந்தோம், அவனை அழைத்து பிரார்த்தித்துக் கொண்டிருந்தோம். நிச்சயமாக அவன் கருணை உடையவன், கிருபை உடையவனாக இருக்கின்றான் என்பதாக அந்த சுவனவாசிகள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் தான் குறிப்பிடுகிறான். அப்ப சுவனவாசிகள் செய்த மிக முக்கிய காரணமாக இங்கே சொல்லப்படுவது பிரார்த்தனைகள். அல்லாஹுவே அவர்கள் என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள் என்று அவர்களே வாக்குறுதி வாக்குமூலம் கொடுப்பதை அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றார். அல்லாஹும் சொல்லி காட்டுகின்றார். காஃபிர், அதாவது அல் மூமின் என்ற அத்தியாயத்தில் வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், உங்கள் இரட்சகன் கூறுகிறான், நீங்கள் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். நீங்கள் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாகிரின். நிச்சயமாக எவர்கள் என்னுடைய இபாதத்தில் இருந்து பெருமை அடிப்பார்களோ அவர்கள் நரகத்தில் இழிவடைந்தவர்களாக நுழைவார்கள் என்று அதை சொல்லி காட்டுகின்றார். துவா செய்யுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னுடைய துவாவிலிருந்து யார் புறக்கணித்து பெருமடிக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லல. மாறாக என்னுடைய இபாதத்தை சொல்கிறான். என்னுடைய இபாதத்தை அந்த இபாதத்திலிருந்து அதை செய்யாமல் புறக்கணித்து யார் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் ஜஹன்னம் என்ற நரகத்தில் இழிவடைந்தவர்களாக அவர் நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து இந்த துஆ தான் இபாதத், இபாதத்துடைய முழு வடிவம் தான் பிரார்த்தனை என்று ஆஹ் நமக்கு இந்த வசனம் சொல்லி காட்டுகின்றது. எனவேதான் நாம் தொழக்கூடிய ஆஹ் நம்முடைய ஒரு தொழுகை என்ற அந்த இபாதத்து முழுக்க முழுக்க பிரார்த்தனையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆரம்பம் முதல் கடை இறுதி வரை சலாம் கொடுக்கின்ற வரை பிரார்த்தனையாகவே அந்த தொழுகை இருக்கின்றது என்பதற்காகத்தான் அதற்கு சலா அஸ்ஸலா என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. அஸ்ஸலா என்று சொன்னால் பிரார்த்தனை என்று அர்த்தம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த துஆவை குறித்து என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப அலைஹி. அஹ்மத் இடம்பெற்ற ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு கடுமையான வார்த்தை. அல்லாஹ்விடம் யார் தன்னுடைய கோரிக்கை வைக்கவில்லையோ, அல்லாஹ்விடம் யார் கேட்க தன்னுடைய தேவைகளை கேட்கவில்லையோ அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அப்படின்னா என்ன என்ன அர்த்தம்? அல்லாஹ்விடம் யார் கேட்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் அருள் செய்கிறான். அல்லாஹ்விடத்துடைய தேவைகளை யார் தேவைக்காக யார் கோரிக்கை வைக்கிறார்களோ அல்லாஹ் அவர் அவர்கள் கருணை காட்டுகிறான், சந்தோஷப்படுகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படியான ஒரு சிறந்த வணக்கமாக இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு சில சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பங்களில் நாம் அந்த பிரார்த்தனை செய்யும் பொழுது அது அல்லாஹுவால் மறுக்கப்பட மாட்டாது, உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்ற சில ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அதில் முதல் ஆஹ் சந்தர்ப்பம் என்னவென்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், சஹீஹுல் புகாரில இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. யன்சில் ரப்புனா தபாரக வ தஆலா இலா ஸமாஇ துன்யா குல்ல லைலத்தின் ஹீன யப்கா சுலுசுல் லைலி லைலில் ஆஹிர். இரவினுடைய மூன்று கடைசி மூன்றாவது பகுதி எஞ்சி இருக்கும் பொழுது நம்முடைய ரப்பு அல்லாஹு தஆலா ஒவ்வொரு இரவிலும் கீழ்வானத்திற்கு இறங்குகிறான். ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி வருகிறான். எப்போ இறங்கி வர்றான்? இரவினுடைய கடைசி மூணாவது பகுதி எஞ்சிருக்கும் பொழுது வந்து சொல்லுகிறான், வக்கால சொல்லுகிறான், மையதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹு, என்னிடம் யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருக்கு நான் பதிலளிக்கிறேன். மையஸ்அலூனி ஃபஉஅதீஹி, என்னிடம் யார் கோரிக்கை வைக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவருக்கு நான் கொடுக்கிறேன். மையஸ்தக்ஃபிரூனி ஃபஅக்ஃபிர் லஹு, என்னிடம் யார் வந்து பாவமன்னிப்பு கோருகிறாரோ அவரை நான் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். அப்போ மிக முக்கியமான ஒரு நேரம் தஹஜ்ஜுடைய நேரம், சுபுவுக்கு முன்னாடி உரிய நேரம்.
விடிய அது அதிகாலைக்கு முன்பு உள்ள அந்த நேரம், அந்த நேரத்தில் நாம் எழுந்து அவனுக்காக நேரத்தை ஒதுக்கி அவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதற்காக அவன் தயாராகி வருகிறான். நம்முடைய கோரிக்கைக்காக அவன் காத்திருக்கிறான். நமக்கு தருவதற்கு அவன் காத்திருக்கிறான். ஆனால் நாம் தான் என்ன செய்கிறோம்? அவனிடம் போக மாட்டேங்கிறோம், அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம், அல்லாஹ்வுடைய கோரிக்கைக்கு அது செவி சாய்க்க மாட்டேங்கிறோம். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாள் தவறாமல் ஒவ்வொரு நாள் இரவிலும் என்ன செய்கிறான்? கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து நம்முடைய பிரார்த்தனை பிரார்த்தனைகளை செவியேற்று அதை அங்கீகரிப்பதற்காக காத்திருக்கிறான் என்ற விவரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். இதே போன்ற ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் இடம்பெறுகின்றது. என்னவென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், இன்ன ஃபில் லைலி லஸாஅத்தன் லா யுவாஃபிகுஹா ரஜுலுன் முஸ்லிமுன் யஸ்அலுல்லாஹு கைர மின் அம்ரி துன்யா வல் ஆகிரா இல்லா அதாஹு இய்யாஹு வதாலிக குல்ல லைலா. நிச்சயமாக இரவிலே ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்திலே ஒரு முஸ்லிமான மனிதன், ஒரு முஸ்லிமான ஆடவர், உலகம் மற்றும் மறுமை, உலகம் மற்றும் மறுமை உடைய காரியங்களில் எது நலவாக இருக்கின்றதோ அதை கேட்கிறார் என்றால் அல்லாஹ் அதை கொடுக்காமல் இருப்பதில்லை. வதாலிக்க குல்லல்ல, இது ஒவ்வொரு நாளும் நடக்கின்றது. ஏதாவது ஒரு நாள் கிடையாது, மாசத்துல ஒரு நாளோ வருஷத்துல ஒரு நாளோ கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் இது நடக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஒவ்வொரு நாள் இரவிலும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லிமான ஆடவர், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும், உலகத்தினுடைய உலகத்தை பற்றிய விஷயமாக இருந்தாலும் சரி, மறுமை பற்றிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நல்ல ஹைரை, நலவை, மறுமை குறித்த நலவு, உலகத்தை குறித்த நலவை, ஹைரை அல்லாஹ்விடம் கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் அதை கொடுக்காமல் இருப்பதில்லை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆக இது முதல் சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இரண்டாவது சந்தர்ப்பம் என்னவென்றால் சஜிதாவில் நாம் செய்யக்கூடிய துஆ. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபஅம்ம ருக்கூஉ ஃபஅஸிமு ஃபீஹி ரப்ப. நீங்கள் தொழும் பொழுது ருக்கு செய்கிறீர்கள் என்றால் அந்த ருக்குவிலே ரப்பை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள், பெருமைப்படுத்துங்கள், அவனை நீங்கள் மகி மகத்துவப்படுத்துங்கள். அம்ம சுஜூது, ஆனால் நீங்க சுஜூது செய்யும் பொழுது ஃபஜ்தஹிது ஃபீ ஃபி துஆ, அந்த சுஜூதிலே துஆவில் அதிக அதிகமாக முயற்சி செய்யுங்கள், துஆ செய்வது கவனம் செலுத்துங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது முஸ்லிம் இடம் வருகின்றார். இதை சொல்லிவிட்டு ரசூல் சொல்லுகிறாங்க, ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லக்கும், ஏனென்றால் அந்த சுஜூதில் துஆ செய்வது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியானதாக இருக்கின்றது. என்னது? சுஜூத்ல துஆ செய்வது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான ஒரு இடமாக, நேரமாக, ஒரு நிலையாக இருக்கின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப சுஜூத்ல அதிக அதிகமா ஃபஜ்தஹிது ஃபி துஆ, துஆ செய்வது முயற்சி செய்யுங்கள், அதிக அதிகமாக துஆ செய்வது நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். திரும்ப இன்னொரு ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதுல ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுகிறாங்க, அக்ரபு மா யகூனு அப்து மின் ரப்பிஹி ஃபஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. அதாவது ஒரு அடியான் தன்னுடைய ரப்புக்கு மிக்க அருகில் இருக்கக்கூடிய நிலை வந்து சுஜூத் செய்யக்கூடிய நிலை. அடியான் தன் ரப்பான அந்த அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது அவன் சுஜூது செய்யக்கூடிய நிலையாக இருக்கின்றது. எனவே அதில் அதிக அதிகமாக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆக சஜிதாவில் துஆ செய்வது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் ஒன்று நாம் தெரிந்து கொள்கின்றோம். மூன்றாவது ஒரு சந்தர்ப்பம் என்னவென்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் புகாரில் இடம்பெறுகின்றது. இதா சமிஅத்தும் சியாஹ தீகதி ஃபஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லிஹி ஃபஇன்னஹா ரஅத் ரஅத்தில் மலக்கன் ரஅத் மலக்கன். நீங்கள் சேவல் கூவதை செவியேற்றால், சேவல் சேவல் எப்ப கூவும்? அதிகாலை சேவல் கூவும். இப்ப நீங்க சேவல் கூவதை செவியேற்றால் அல்லாஹ்விடம் அவனுடைய அருளை நீங்கள் தேடுங்கள். ஏனென்றால் அது மலக்கு என்ற அந்த வானவரை பார்த்து விட்டது. வைதா சமயத்தும் நஹீகல் ஹிமார், அதே நேரத்தில் நீங்கள் கழுதையுடைய சத்தத்தை கேட்டால், கழுதை கனைப்பதை நீங்கள் கேட்டால், ஃபதஅவ்வது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கோருங்கள், அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருங்கள். ஃபைன்னஹு ரஆ ஷைத்தானன், ஏனென்றால் அது ஷைத்தானை பார்த்து விட்டது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுகின்றார். இப்ப காலையில நம்ம வந்து ஆஹ் சேவல் கூவதை கேட்கும்போது உடனே அல்லாஹ்ட்ட அவருடைய ஃபதலை கேட்கணும், அவருடைய அருளை கேட்கணும், அவருடைய பேரருளை கேட்கணும். எப்படி ஒரு சந்தர்ப்பம் பாருங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து சர்வ சாதாரணமாக இந்த நிலையை நாம் கடந்து செல்கிறோம் அறியாமையின் காரணமாக, மார்க்கத்தை குறித்த அரிய அறிவு இல்லாத காரணமாக இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நாம் கடந்து செல்கிறோம். இந்த மாதிரி ஒன்று இருக்கா என்று நமக்கு தெரியாது. மார்க்கத்துல ரசூல் அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா? நாம தினமும் சேவல் கூவதை கேட்கதான் செய்வோம், நம்ம செவியக்கு தான் செய்வோம். ஆனால் விஷயம் தெரியாதனால் நாம் கடந்து போகிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு மைனூட்டா மிகவும் நுணுக்கமான விஷயம் சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள். நீங்க சேவல் சத்தத்தை நீங்கள் கூவுவதை நீங்கள் கேட்டால் அல்லாஹ் அருளை நீங்கள் கேளுங்கள்.
அதே போன்று கழுதை கனைப்பதை நீங்கள் கேட்டால், கழுதை சத்தத்தை கழுதை என்ன ஏனென்றால் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வ இன்ன அன்கர் அஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர், சப்தத்திலேயே மிக மிக வெறுக்கத்தக்க சப்தம் கழுதையுடைய சப்தமாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டுறான். மிக மிக வெறுக்கத்தக்க மோசமான ஒரு சப்தம் என்னது? கழுதைய சப்தமாக இருக்கின்றது. எனவே அந்த சப்தத்தை நீங்க கேட்டால், ஏன்னா அது ஷைத்தானை பார்த்து விட்டது, எனவே நீங்க அதை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்லிட்டு, இந்த சேவல் மலக்கை பார்த்தது, மலக்கை வானவரை பார்த்ததுனால அது வந்து கூவுது, எனவே நீங்க அல்லாஹ்வுடைய ஃபதலை அருளை தேடுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றாங்க. இதே போன்ற ஒரு ஹதீஸ் எப்படி இன்னொரு விதமா எப்படி வருதுன்னா, ஆஹ் இதா ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அபூதாவுத் இடம்பெறுகின்றது, இதா சமிஅத்தும் நிபாஹல் கிலாபி நஹிக்கல் ஹிமாரி பில்லைல், இரவு நேரத்தில் நாய் குலைப்பதையும் கழுதை சத்தமிடுவதையும் நீங்கள் செவியேற்றால் நீங்கள் ஷைத்தான் விரட்டப்பட்ட ஷைத்தான் வந்து அல்லாஹ்விடம் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். ஃபஇன்னஹுன்ன யரைன மாலா தரவுன, நீங்கள் எதை பார்க்க முடியாதோ அப்படிப்பட்டதை அவை பார்த்து விட்டன என்று ரசூல் சொல்லி காட்டுகின்றாங்க. இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயை சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப இரவு நேரத்துல நாய் குறைத்து குறைக்கூடிய சத்தத்தை கேட்டால் என்ன செய்யுங்க? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் என்று சொல்லுங்க. இரவு நேரத்தில் கழுதை கழுதை கணக்கக்கூடிய சத்தத்தை கேட்டாலும் நீ என்ன செய்யுங்க? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லுங்க என்று ரசூல் சொல்லி காட்டுகின்றாங்க. அப்ப இது ஒரு அல்லாஹ்வால் துஆ அங்கீகரிக்கப்பட அங்கீகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அடுத்து ஆஹ் நான்காவதாக ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் இருக்கும் பொழுது அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையை, இந்த திக்ரை குறிப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. தாவத்து தின்னூனி இஸ் தஆ பிஹா வஹுவ ஃபீ பத்னில் ஹூத். மீனுடையவர், அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் இருந்தபோது அந்த துஆவை செய்தார். எந்த துஆ அது? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அவர்கள் கேட்ட துஆ, லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, சுப்ஹானக நீ தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நிச்சயமாக நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆகிவிட்டேன், யா அல்லாஹ் நான் தான் தப்பு செஞ்சேன், நான் அநியாயம் செய்து விட்டேன், எனவே நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்வை புகழ்ந்து அவனுடைய ஏகத்துவத்தை புகழ்ந்து அவனை வர்ணித்து பிறகு தன் தன் தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வோட பாவம் கேட்கிறாங்க. மிக சுருக்கமா அழகான துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இந்த இந்த மீனின் வயிற்றில் இருந்து கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துஆவை கொண்டு ஒரு மனிதர் துஆ செய்தார். فإنه لم يدع بها رجل مسلم في شيء قط إلا استجاب الله له. இந்த துஆவை, அதாவது இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துஆவை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு தன்னுடைய தேவையை ஒரு முஸ்லிம் கேட்டால் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை குறித்து கேட்டால் அல்லாஹ் அதை அங்கீகரிக்காமல் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திருமதியில் இடம்பெறுகின்றது. அப்ப நம்ம ஒரு துஆ செய்கிறோம், அந்த துஆவை நாம் செய்கிறோம். அந்த துஆவை நாம் செய்கின்ற பொழுது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று செய் சொல்லிவிட்டு நம்முடைய தேவைகளை அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த துஆவை அங்கீகரிக்க என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றாங்க. எனவே இது சில பேருக்கு இந்த துஆ தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சவங்க இதை பயன் வர வரும் வருங்காலங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெரியாதவர்கள் அந்த சூ அம்பியா என்ற அந்த சூறாவை எடுத்து என்ன செய்யுங்க, ஆஹ் அந்த துஆ மனம் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். மிகவும் மிகவும் உபயோகமாக இருக்கும், நமக்கு மிக வந்து உதவியாக இருக்கும். நிச்சயமாக இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரி வழங்கியிருக்கின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்தை ஒரு முஸ்லீமாக ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வை தூதர் நம்பக்கூடிய ஒரு முஸ்லீம் அதை கைவிட மாட்டான், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வான் என்பதை நாம் இங்கே இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஐந்தாவதாக ஒரு சந்தர்ப்பம், துஆ அங்கீகரிக்கப்பட்ட சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னால், உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல இந்த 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 செய்தி இடம்பெறுகின்றது. மாமின் முஸ்லிமின் துஸீபுஹு முஸீபத்துன் ஃபயகூலு மா அமரஹு அல்லாஹு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப் லி கைரன் மின்ஹா. ஒரு உம்மு சலமா, உம்மு சலமா யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மாதிரி ஒரு மனைவி. அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லீமுக்கு ஒரு முசீபத் ஏற்படுகின்ற பொழுது அது எதுவாக இருந்தாலும் சரி, அது துன்பமாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், அவனுடைய மனசுக்கு பாதகமான ஒரு செய்தியாக விஷயமாக இருக்கலாம், சங்கடமான செய்தியாக விஷயமாக இருக்கலாம், எதுவாக இருந்து அது அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து முசீபத் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ ஒரு ஒரு முஸ்லீமா ஒரு முஸ்லீமுக்கு ஒரு முசீபத்து வந்துவிட்டது என்றால் அவன் அவனுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டதை கூறுகிறான். என்ன கூறுகிறான்? அல்லாஹ் என்ன கட்டளையிட்டான்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கிறோம். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அவன் பக்கமே மீள கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி, யா அல்லாஹ் என்னுடைய இந்த முசீபத்தில் எனக்கு நீ நற்கூலி வழங்குவாயாக. வ அஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா, பின்னால் இதை விட சிறந்தவற்றை பின்னால் எனக்கு தருவாயாக என்று அவன் சொன்னால், இந்த பிரார்த்தனை அவன் செய்தால், இல்லா அஜ்ஜரஹுல்லாஹு ஃபீ முஸீபத்திஹி, அல்லாஹு தஆலா அவனுடைய அந்த முசீபத்தில் அவனுக்கு நற்கூலி வழங்காமல் இருப்பதில்லை. வஅக்லஃபல்லாஹு லஹு கைரன் மின்ஹா, அதே போன்று அல்லாஹ் அவன் கேட்ட மாதிரி அதை விட சிறந்த ஒன்றை பின்னால் அவனுக்கு வழங்குவான், அதை விட சிறந்த ஒன்றை பிற்படுத்தி அவனுக்கு கொடுப்பான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். இப்ப இந்த ஹதீஸ் அறிவித்துவிட்டு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார்கள், என்னுடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். வஃபாத்தான பிறகு நான் நினைத்து கொண்டிருந்தேன், அபூ சலமா விட ஒரு சிறந்த ஒரு மனிதர் உலகத்திற்கு முடியுமா, அவரை மாதிரி ஒரு சிறந்த மனிதர் எனக்கு கிடையாது கிடைப்பாங்களா என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் வந்து இந்த துஆவை எனக்கு ஓதுபடி சொன்னார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப் கைரன் மின்ஹா என்று என்னை என்னை ஓதும்படி சொன்னார்கள். நானும் இதை ஓதிக்கொண்டே இருந்தேன். நான் என்ன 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 நினைச்சு ஓதிட்டு இருக்கேன்? அபூ சலமாவை விட சிறந்த மனிதர் கிடைப்பாங்களா என்ன நினைச்சு இந்த துவா ஓதிக்கொண்டே இருக்கிறேன். கடைசி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களே எனக்கு கணவராக வந்தார்கள். ரசூலுல்லாஹை விட சிறந்த மனிதர் உலகத்தில் இருக்க முடியுமா? அபூ அபூ சலமாவை விட சிறந்த ஒரு மனிதராக ஒரு மனிதராக இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு நபியே அவர் எனக்கு கணவராக அமைந்தாங்க என்று உம்மு சலமா சொல்லி காட்டுகின்றாங்க. அப்ப இந்த மாதிரி இந்த வார்த்தையை செய்து துவா செய்யும் பொழுது துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு படுகிறது என்பதற்கு உம்மு சலமா அவர்கள் என்ன செய்யாங்க, உதாரணமாக இருக்காங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஆறாவது சந்தர்ப்பம் அது அதுவே கடைசியாக ஆஹ் இருக்கின்றது. என்னன்னு சொன்னால் அத்துஆஉ லா யுரத்து பைன் அதானி வல் இகாமா. அதாவது அதான் அதான் மற்றும் இக்காமத்துக்கு இடையில் கேட்கப்படக்கூடிய துவா தடுக்கப்படாது, ரத்து செய்யப்படாது என்பதாக ரசூல் சார் சொல்லி காட்டுகின்றார்கள். அஹ்மத், திர்மிதி, இப்னு குஸைமா இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றார். இதுவும் நாம் தவறவிடக்கூடிய சந்தர்ப்பம் சகோதரர்களே. எல்லாரும் நினைச்ச மாதிரி ஒரு சில பேர் தொழுவதே கிடையாது, அது வேற விஷயம். ஒரு சில பேர் ஜமாத்துக்கு போறது கிடையாது, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஜமாத்துக்கு போய் கலந்து கொள்ளக்கூடிய சகோதரர்களும் கூட நேரத்தோட போய் சுன்னத்து தொழுது விட்டு தொழ வேண்டிய அவங்க அவங்க அவங்களால இயன்ற அந்த ரக்காத்து தொழுது விட்டு ஜமாத்துடைக்காக வேண்டி யாரும் காத்திருப்பது கிடையாது. ஆனா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக ஒரு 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 நேரமாக அது இருக்கிறது என்று இதை இதை புரிந்து கொள்ள வேண்டும். பாங்கு சொல்லி முடித்ததிலிருந்து இகாம சொல்லப்படுகின்ற அந்த நேரம் இடைப்பட்ட அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன, அது ரத்து செய்யப்பட மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு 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 நேரமாக அது இருக்கின்றது. அதை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதை நாம் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அருமை சகோதர சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பங்களில் நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஆஹ் துவா அங்கீகரிக்கப்படுவதற்குண்டான நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதை நாம் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம், அல்லாஹ் என்பதை நம்பக்கூடிய நாம், அவர்கள் ஒரு விஷயம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவராக நாம் இருக்க வேண்டும். எனவே இதெல்லாம் கஷ்டமா கஷ்டப்படக்கூடிய காரியம் அல்ல. நாம் வந்து செயல்படுவதற்கு ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம் கிடையாது. நாம் நினைத்தால் செய்திடலாம், நாம் நினைத்தால் செய்யலாம். தஹஜ்ஜுடைய நேரம் உட்பட, தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து நின்று பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உட்பட, சேவல் கூவதை கேட்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை உட்பட எல்லா நேரங்களும் எல்லா சந்தர்ப்பங்களும் இங்கே சொல்லப்பட்ட எல்லா சந்தர்ப்பங்களும் மிக மிக இலகுவான ஈஸியான சுலபமான நேரங்களாக இருந்தன, இருக்கின்றன. யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நாம இதை செயல்படுத்தணும் தான், நாம இதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். வல்ல அல்லாஹு தாலா நாம இதை இந்த கேட்ட இன்றைக்கு கேட்ட இந்த ஹதீஸின் அடிப்படையில் நம்முடைய அமல்களை நாம ஆக்கிக் கொள்வதற்கும் இந்த இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நாம பிரார்த்தனை செய்து அல்லாஹுடைய அருளை வேண்டுவதற்கும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி முடிக்கின்ற வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.